TAMIL CINE TALK நேயர்களுக்கு வணக்கம். உங்கள்கிட்ட பேசுவது உங்கள் சரவணன். இப்போ நம்ம பார்க்க போகிற விமர்சனம் தக் லைஃப். இது வந்து இந்த வார்த்தைக்கு அர்த்தம் வந்து ஒரு தாதாக்களின் வாழ்க்கை, குண்டர்கள் ராஜ்யம், இப்படி வேணாலும் சொல்லலாம். ஒரு கடினமான ஒரு வாழ்க்கை வாழ்கிறவங்க தக் லைஃப் அப்படின்னு சொல்லுவாங்க அவங்களுடைய லைஃப்பை பற்றி. அது மாதிரி ஒரு கடின வாழ்க்கையை வாழ்கிறவங்களோட வாழ்க்கை கதை தான் இந்த படம் தக் லைஃப் அப்படிங்கிறது. 38 வருஷத்துக்கு பின்னாடி 1987 நாயகன் படத்தில் ஒர்க் பண்ண இணைந்து ஒர்க் பண்ணி ஒரு அருமையான படத்தை கொடுத்த கமல்ஹாசனும் மணிரத்னமும் இணைஞ்சு இந்த படத்தை கொடுத்துருக்காங்க. அதனாலேயே இந்த படத்துக்கு எக்கச்சக்கமான எதிர்பார்ப்பு இந்தியா முழுவதுமே இருந்தது, இருக்கும், கண்டிப்பாக இருக்கும். ஏன்னா டைம் பத்திரிகை வந்து தலை சிறந்த முதல் 100 இந்திய படங்கள் வரிசையில் நாயகன் படத்துக்கு தேர்வு செஞ்சுருந்தாங்க. ஏன்னா அந்த அளவுக்கு நாயகன் படம் வந்து தமிழ் சினிமாவில் ஒரு புரட்டி போட்ட ஒரு திரைப்படம். அதே பாணியில் அவங்க ரெண்டு பேரும் இப்போது மாமனாரும் மருமகனாகவும் இருந்தாலும் அவங்க ரெண்டு பேருமே அதுக்கப்புறம் தனித்தனியாக பிரிஞ்சு அவங்கவுங்க வேலையில் திறம்பட செய்து கோல் வச்சு புகழ் உச்சியில் இருக்காங்க ரெண்டு பேருமே. இந்திய சினிமாலேயே ரெண்டு பேரும் புகழ் உச்சியில் இருக்காங்க, மாமனாரும் மருமகனும். இப்போ அவங்களே சேர்ந்துருக்காங்கன்னா எவ்வளோ பெரிய எதிர்பார்ப்பு இருக்கும். அப்படி ஒரு எதிர்பார்ப்பில் தான் அந்த படத்தை உருவாக்கியிருக்காங்க. அந்த உருவாக்கத்திற்கு பலன் கிடைத்ததா, அந்த எதிர்பார்ப்பை பூர்த்தி செய்ததா அப்படிங்கிறத பார்ப்போம். தூத்துக்குடி மாவட்ட காயல்பட்டினம் ஊரை சேர்ந்த ரங்கநாயக சக்திவேல் அப்படிங்கிறவர் இப்போ புதுதில்லிக்கு போய் ஒரு மிகப்பெரிய தாதாவாக மாறிட்டார். அண்டர் கிரவுண்ட் தாதா, நேரடி தாதா, கொலை கொள்ளைகளை கஞ்சாதவர், ஒரு பெரிய டீமே கூட வச்சிருக்காரு, கேங்ஸ்டர் வச்சிருக்காரு. அவருக்கு எதிர் அணியில இருக்கிறவர் சதானந்த் அப்படிங்கிறவர் லோக்கல் உள்ளூர் பார்ட்டி. இவர் கூட அவருடைய கமல் கூட அவருடைய சொந்த அண்ணன் நாசர் கூட இருக்காரு, தணிகல பரணி கூட துணைக்கு இருக்காங்க. அப்போ இவங்க வீட்டில் வந்து சதானந்த் வந்து சமரசம் பேச வர்றாரு. பேசி முடிச்சுட்டு போகும்போது அவர் ரகசியமாக போலீஸுக்கு தகவல் சொல்லி வர சொல்லியிருக்காரு. போலீஸ் எஸ்சி பாபுராஜ் தலைமையில் ஒரு டீம் கமாண்டோ படை அதை சுற்றி வளைக்கிறாங்க. அப்போ நடக்கிற துப்பாக்கி சண்டையில் அந்த வீட்டுக்கு பேப்பர் போட வந்த குமரவேல் அப்படிங்கிற ஒரு அப்பாவி இளைஞர் சுட்டு கொல்லப்படுறாரு. ஆனால் அவரை வந்து சுட்டு கொன்னது உள்ளே இருக்கிற டீம், இதை கமலோட டீம்ல இருந்து. அது எதிர்பாராத விதமாக போலீஸ் தான் வந்துட்டாங்களோன்னு நினச்சி சுட்டாங்க.
அவர் வந்து குமரவேலுக்கு ஒய்ஃப் இல்லை, ஆனால் 2 பிள்ளைங்க இருக்கு. 2 பேர் சின்ன சின்ன பிள்ளைங்க, 4 வயசு 6 வயசு, 6 வயசு பையன், 4 வயசு பொண்ணு. அவங்களுக்கு என்ன, அந்த பிள்ளைகளுக்கு என்ன பண்ணுறது தெரியல. இந்த பையன் மட்டும் அவங்க அப்பாவை பார்த்து அழுகுறான். பொண்ணு அந்த கூட்டத்தில் காண போச்சு. கமல் வந்து அங்கிருந்து தப்பிச்சு போக பார்க்கும்போது அந்த பையனை அப்படியே தூக்கிட்டு வெளியில வந்துடுறாரு. அந்த பையனை வச்சு தப்பிச்சிட்டார். அதை கடைசியாக பாபுராஜ் அவரை அரெஸ்ட் பண்ண வரும்போது, துப்பாக்கியை வச்சு அரெஸ்ட் பண்ண வரும்போது அந்த பையனை கேடயமா வச்சு தப்பிச்சிட்டார் கமல். ஆனால் பாபுராஜ் பயங்கர அடிபட்டு குண்டடிப்பட்டு அவர் அதுக்கப்புறம் வேலையே பார்க்க முடியல. பார்க்க முடியாமல் ஒரு முடமாகி வீட்டில் இருந்துட்டார். இப்போ கமல் அந்த பையனை தூக்கிட்டு போய், அந்த பையன் பேர் அமரன், தானே வளர்த்துருக்காரு. இப்போ அந்த பையன் வளர்ந்து பெரியவனாயிட்டாப்ல. இப்போ 26 வருஷம் கழிச்சு போச்சு. இந்த கதை நடக்கின்ற இடம் 2016. இப்பவும் அதே டெல்லியில மிகப்பெரிய தாதாவாத்தான் இன்னமும் அண்ணன் தம்பி 2 பேரும் இருக்காங்க. அமரன் வந்து இவருடைய தாய் தளபதி மாதிரி இருக்காரு, ஆனால் என்னுடைய மகன் மாதிரி அப்படி சொல்லியே வளர்த்துருக்காரு கமல். கமலோட ஒய்ஃப் வந்து அபிராமி. இதுல கமலுக்கு த்ரிஷா அப்படிங்கிற த்ரிஷா கூட ஒரு துடுப்பு உண்டு, அதாவது கள்ளக்காதலி. அவங்க ஒரு கேபரே டான்ஸ் ஆடிக்கிட்டு இருந்தவங்கள அவங்கள கூட்டு வந்து தன்னுடைய காதலியை வச்சிருக்காரு. நாசரோட பொண்ணு வந்து ஒரு சதானந்தோட தங்கச்சி மகன் கூட செக்ஸ் வச்சுக்கிட்டு கர்ப்பமாயிடுறாங்க. அவன் வந்து கல்யாணம் அப்படின்னா என்னன்னு சொல்லி அசால்ட்டாக சொல்லிட்டு போகிறான். அதனால இந்த பொண்ணு சூசைட் பண்ணிக்கிறாங்க. இதை பார்த்துட்டு கோபமான கமல் வந்து அந்த பையனை கொலை பண்ணிடுறாரு. கொலை பண்ணிட்டு ஜெயிலுக்கு போறாரு. ஜெயிலு போயிட்டு திரும்பி வெளியே வரும்போது நேரடியாக த்ரிஷா வீட்டுக்கே போயிட்டு அதுக்கப்புறம் மூணாவதுக்கே வர்றாரு. இப்போ இந்த பிரச்சனை எல்லாம் நடந்துக்கிட்டு இருக்கும்போது நாசருக்கு இவர் மேலே கொஞ்சம் பொறாமை, கமல் மேலே. எல்லா புகழும் அவருக்கே போகுது, எல்லா பேரும் அவருக்கே போகுது, நமக்கு ஒண்ணுமே இல்லையே அப்படின்னு அவர் புலம்புறாப்புல. அவர் கூட ஜோஜி ஜார்ஜி இப்போ இருக்காரு. ஜோஜி ஜார்ஜி ஒரு படைத்தளபதியா இருக்காரு. அப்புறம் பக்ஷ பகவதி பெருமாள் கூட இருக்காரு. இப்போ இவங்கெல்லாம் காலத்தை அடிக்கடி பேசிக்கிட்டே இருக்காங்க, இதை நம்மளை மதிக்கவே மாட்டேங்கிறாரு, எல்லாமே அமரனுக்கே செய்கிறாரு அப்படி சொல்லி செஞ்சுட்டு கடைசி அமரன்கிட்டயே கதையை மாற்றி பேசுறாங்க. உங்க அப்பாவை கொலை பண்ணதே கமல் தான் சொல்லி மாற்றி பேசிட்டாங்க. அமரன் வந்து கொலவெறி ஆயிரார். இப்போ இத்தனை நாளா நான் நல்லவன் நினச்சிக்கிட்டு இருந்தேனே, எங்க அப்பா மாதிரி நினைச்சேனே கமல், அவர் இப்படி பண்ணலாமா, அவர் இப்படி கொலை பண்ணிட்டாரு அப்படின்னு நான் அவரை பழி வாங்க போறேன்னு சொல்லிட்டு ஒரு தந்திரமா கமலை நேபாளத்தை கூட்டு போய் எங்க நேபாளத்துல கோயிலுக்கு கூட்டிட்டு போறேன்னு சொல்லிட்டு அங்கே போய் அவரை கொலை பண்ண பாக்குறாங்க. அதுல அவரை மாட்டிக்கிறாரு. கமல் மாட்டி மிகப்பெரிய இடத்துல இருந்து கீழே படிப்பு எல்லாம் சிக்கி கீழே விழுந்துடுறாரு.
அதுக்கப்புறம் இவங்க நாசர் இந்த கோஷ்டி திரும்பி வந்து அவர் போன இடத்துல எங்கேயோ ஆக்சிடென்ட் ஆகி விழுந்துட்டாரு, எங்களால் கண்டுபிடிக்க முடியல, போலீஸில் கம்ப்ளைண்ட் பண்ணியிருக்கோம் அப்படி சொல்லிட்டு இவங்க வந்து அவங்கவுங்க சாம்ராஜ்யத்தை தனித்தனியாக பிரித்து இப்போ கோவாவில் மிகப்பெரிய ஒரு கேசினோ நடத்துகிறாரு நாசர். அதே சமயம் இவரும் இல்லீகல் வேலையெல்லாம் அமரோடு பண்ணிக்கிட்டு இருக்காரு. இந்த நேரத்தில் மறுபடியும் கமல் ஒரு 2 வருஷம் கழிச்சு அங்கே வர்றாரு. அவர் எப்படி வர்றாரு, ஏன் வர்றாரு, வந்து என்ன செய்கிறாரு, பழி வாங்கினாரா இல்லையா, அவரோட ஒய்ஃப் என்ன ஆனாங்க, த்ரிஷா என்ன ஆனாங்க, இது மாதிரியான பல கேள்விகளுக்கு விடைதான் இந்த தக் லைஃப் அப்படிங்கிற படம். கலைஞானி அப்படி சொல்ற அவரை பற்றி உங்களுக்கே தெரியும், எந்த அளவுக்கு பேசுவார், எந்த அளவுக்கு நடிப்பார் அப்படின்னு. அதே தான் அந்த நடிப்பில் ஒரு குறை கூட இதில் வைக்கல கமல்ஹாசன். அவ்வளோ அழகாக நடிச்சிருக்காரு. அதுலேயும் ஏஐயில் செய்யப்பட்ட அவருடைய ஒரு இளைஞரான ஒரு முகம் வந்து ஃபர்ஸ்ட் பட துவக்கத்திலேயே வருது. அரும்ப அபாரமான இருக்கு, அவ்வளோ அழகா இருக்காரு கமல் அதில் பார்க்கறதுக்கு. அதுக்கப்புறம் அவருடைய நடிப்பு பல்வேறு காட்சிகளில் பல்வேறு விதமாக அவருடைய இயல்பான நடிப்பு, காமெடியான நடிப்பு, ஒரு செகண்ட்ல காமெடியை கொண்டு வருவார். அந்த சட்டையரெல்லாம் கண்டிப்பாக அந்த படத்துலையும் வச்சிருக்காரு. அதுக்கப்புறம் அப்புறம் நான் நடித்த சிம்பு, இந்த பையன் இன்னும் கொஞ்சம் நல்லவனா இருந்து இயக்குநர்களுக்கு தயாரிப்பாளருக்கு ஒத்துழைப்பு கொடுத்தா இன்னும் நல்ல நல்ல படங்களை இந்த பையன் கண்டிப்பாக செய்யலாம். சிம்பு செய்யலாம். சிம்புவோட அறிமுக காட்சி அதில் பிரமாதம். அதுக்கு பின்னணி இசை போட்டிருக்காரு பாருங்க ரகுமான், அட்டகாசம், அவ்வளோ அழகா இருக்கார். தேட்டரில் ரசிகர்கள் கொண்டாடுறாங்க அந்த காட்சியை. அது சிம்பு தயவு செய்து உணரணும். நல்ல படங்கள், நல்ல இயக்குநர்கள்ட்ட கொஞ்சம் நல்ல விதமாக நடந்துக்கணும். நடந்துக்கிட்டால் கண்டிப்பாக ஒரு மிகப்பெரிய ஆளாக வரலாம். அப்புறம் அடுத்து அபிராமி ஒய்ஃபா நடித்த அபிராமி, அவங்க வேற, அபிராமி வேற. ஆனால் ரெண்டு லவ்வர் கமல் தான். அதை த்ரிஷா வீட்டுக்கு போயிட்டு வந்ததுனால ரொம்ப கோவத்தில் ஒரு சீனில் பொங்குவாங்க, ஒரு 10 நிமிஷம் பொங்கு பொங்குன்னு பொங்குவாங்க, ரசிக்கிற மாதிரி இருந்தது. ஆனால் அடுத்த செகண்டே ஒரு குப்புற கவுற மாதிரி சீன் வச்சதுனால நம்ம அதுக்கு மேலே சே அப்படின்னு நமக்கு ஆகிப்போச்சு. அடுத்து அழகி, என்றும் அழகி த்ரிஷா, அவங்க எப்பவுமே ஒரே மாதிரி தான், அதே அழகாக தான் இருக்காங்க. உதடு பிரிக்காம வசனம் பேசுகிறாங்க. இதுலையும் அப்படியே தான் தன்னுடைய ப்ரெசன்ஸை மட்டும் வச்சு இளைஞர்களை கவர்ந்து இழுத்துருக்காங்க. அப்புறம் ஐஸ்வர்யா லட்சுமி, அந்த கடைசியில தான் அவங்க வர்றாங்க, அந்த கடைசி சீன். ஆனாலும் அந்த கடைசி சீன்ல வந்து அவங்க அண்ணனை பார்க்கறத காட்சி, அவங்க அண்ணனை தேடி வர்ற காட்சியில எல்லாம் நம்மள ஒரு மாதிரி கவர்ந்துட்டாங்க சந்திரா என்ற ஐஸ்வர்யா லட்சுமி. அப்புறம் அந்த படத்தில் நடித்த மற்றவங்க நாசர், பாபுராஜ், நாசர்லாம் சொல்லி கேட்க வேணாம், அந்த அளவுக்கு சின்ன கோடு போட்டாலும் பெரிய கோடாவே நடிப்பார். இந்த படத்துலையும் அந்த பொறுமலை அவ்வளோ அழகாக பொறுமை காட்டியிருக்காரு அவர். அவர் மகளை நடித்த சஞ்சனா கிருஷ்ணமூர்த்தி ரொம்ப அழகான அந்த பொண்ணு, அவ்வளோ அழகான ஒரு முகம். அதை கடைசியாக அப்பா கடைசியாக பார்க்கும்போது அவங்க காட்டுற அந்த ரியாக்ஷன்லாம் சூப்பர், சிம்பிளி சூப்பராக சொல்லணும். நல்லா நடிக்க வச்சுக்கப்பட்டிருக்கிறார்கள். ஏன்னா மணிரத்னத்தோட டைரக்ஷன் என்னன்னு உங்களுக்கே தெரியும், எனக்கும் தெரியும். அந்த அளவுக்கு டைரக்ஷன்றால நிச்சயமாக ஒரு மிகப்பெரிய அளவுக்கு எந்த ஒரு சின்ன குறைபாடு கூட இல்லாமல் டைரக்ஷன் பண்ணியிருக்காரு மணி சார். ரொம்ப அழகான டைரக்ஷன். அதுலேயும் அதை அந்த ஃபர்ஸ்ட்ல சதானந்தோட தங்கச்சிமான புலவன்ற சீன் இருக்கு பாருங்க, அதில் சிம்புவோட ஆக்ஷனு, மற்றவங்களோட ஆக்ஷனு, அந்த டைரக்ஷன்லாம் செம, அவ்வளோ அழகான டைரக்ஷன் பண்ணியிருக்காங்க. அதே மாதிரி சண்டை காட்சிகள் எல்லாம் அவ்வளவு தத்ரூபமாக அவங்க படமாக்கியிருக்காங்க. அது ஃபர்ஸ்ட் அந்த துப்பாக்கி சூட்ட சண்டை காட்சி, உள்ளுக்குள்ளே அங்கிட்டு இங்கிட்டு ஓடுறது, தப்பிக்கிறது, அதெல்லாம் பிரமாதம். அன்பறிவு சகோதரர்கள் வச்சு வாங்கியிருக்காங்க. அப்புறம் கடைசியாக அந்த கடைசி சண்டை காட்சி கொஞ்சம் நீளமானது, சிம்புவுக்கு அவருக்கு நடக்கிறது, அதை கொஞ்சம் குறைச்சிருக்கலாம் அப்படிங்கிறது நம்ம கருத்து. அதை கொஞ்சம் குறைச்சிருக்கலாம். ஆனாலும் அந்த சண்டை காட்சியை யாருக்கும் அடிபடாம, ஏன்னா இவரு கமல் பெரிய ஹீரோ, சிம்புவும் பெரிய ரசிகர்கள் வச்சிருக்காங்க, அதனால யாருக்கும் பாதகம் இல்லாம எடுத்திருக்காங்க. ஒளிப்பதிவு ரவி கே சந்திரன் பிரமாதம். ஃபர்ஸ்ட் ஷாட் வச்சிருக்காரு பாருங்க கமலுக்கு. கமல் முதுகை காட்டி நின்றுகிட்டு இருப்பாரு. அது சத்தியமா நீங்க எந்த படத்துலையும் பார்த்துருக்க மாட்டீங்க. அவ்வளவு அழகான ஷாட், அவ்வளவு அழகா பண்ணியிருக்காரு அந்த காட்சி. அதுக்கப்புறம் நேபாளம் சம்மந்தப்பட்ட காட்சி, திருச்செந்தூர், அதுக்கப்புறம் கோவா, இப்படி எல்லா காட்சி ஊருக்கும் போய் அப்பப்போ எடுத்திருந்தாலும் மொத்தமாக அவர் எடுத்தது சென்னையில தான். சென்னையை தாண்டி ஒரு இடம், உத்தண்டி ஒரு இடத்துல தான் அதை பீச் ஓரமாகவே பல காட்சிகளை கோவான்னு சொல்லி எடுத்திருக்காங்க அப்படிங்கிறது நல்லா தெளிவாக தெரியுது. அதை கொண்டையை மறைக்க மறந்துட்டீங்களே ஐயா, அதை கொஞ்சம் மறைச்சிருக்கலாம். ஏன்னா அந்த கடைசியாக குண்டு திரிசா இருக்கிற வீடு குண்டு வைக்கப்படும். அந்த வீடு வந்து எல்லா சினிமாலையும் தமிழ் படத்துலையும் பார்த்த வீடு. அது அது மறைச்சிருக்கலாம், இல்லை கோவாலேயே நிஜமாவே எடுத்திருக்கலாம். இங்கே வந்து எடுத்தது நல்லா தெரிஞ்சு போச்சு, சரி விடுங்க. ஆனாலும் பரவாயில்லை, அதை நம்புற மாதிரி ஒரு எடுத்திருக்காங்க. ரைட்டு. அதில் ஒளிப்பதிவு இந்த படத்தில், ஒளி சவுண்டு சொல்கிறேன், இந்த படத்தில் ரொம்ப சிறப்பு. எப்போவுமே மணிரத்னத்தோட படத்தில் போனோம் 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 அப்படித்தான் வசனம் வரும். மெதுவாக வசனம் பேசுவாங்க, இல்லை வேற எங்கிட்டோ பார்த்துட்டு வசனம் பேசுவாங்க. சத்தியமாக நமக்கு புரியாது. இப்படி புரியாதனால தான் மணிரத்னத்தோட சில படங்கள் டோட்டல் ஃபெயிலியர் ஆச்சு. உதாரணம் கடல், அதுக்கப்புறம் ராவணன். இந்த படத்துல எல்லாம் வசனமே புரியல. பிசி சென்டர்ல இருக்கிற தியேட்டர்லாம் சவுண்டு எல்லாம் ரொம்ப மோசமா இருக்கும். சிங்கிள் ஸ்கிரீன் தியேட்டர்ல அதை விட மோசமா இருக்கும். அது மணிரத்னத்தை யார் எடுத்து சொன்னாங்கன்னு தெரியல. ஆனால் இந்த தடவை கொஞ்சம் எல்லாருக்குமே சவுண்ட் நல்லா கேட்குற மாதிரி நல்ல வசனம் தான் வச்சிருக்காங்க. அப்புறம் அந்த படத்துல வசனம் எழுதுனது உங்களை கொஞ்சம் திட்டணும், கொஞ்சம் பாராட்டணும். ஒரு சில இடத்துல கமலுக்கு உரிய பாணியில எழுதப்பட்டிருந்தாலும் அது ரொம்ப இலக்கிய தரமா இருக்கு. இது வந்து முன்னாடி வரிசையில 40 50 ரூபா டிக்கெட்ல வந்து உட்கார சத்தியமா புரியாது. வசனம் புரியாம உங்களுக்கு கதை எப்படி, கதைக்குள்ள எப்படி உட்காருவாங்க? கதைக்குள்ள உட்கார அளவுக்கு இதுல ஒன்றும் இல்லை அப்படிங்கிறது ரொம்ப வருத்தமான ஒரு விஷயம். இந்த வசனங்களை இன்னமும் எளிமையாக்கி இருக்கலாம். இந்த படத்துல யாருக்குமே பிடிக்காத ஒரு விஷயமெல்லாம் இருக்குன்னு சொன்னா அது கமல், த்ரிஷா, சிம்பு 3 பேருடைய சம்பந்தப்பட்ட சீன்ஸ். இது வந்து படம் பார்த்த எல்லாருக்குமே டோட்டலாகவே பிடிக்காம போயிடுச்சு. அதை வச்சிருக்கவே கூடாது. ஆனால் இதை மணிரத்னம் முழுக்க முழுக்க மணிரத்னம் படமா இருந்தால் நிச்சயமா வச்சிருக்க மாட்டாங்க. இதுக்கு பாதி கமல்ஹாசன் படம், பாதி மணிரத்னம் படங்கிறனால அந்த திரைக்கதை வசனத்தை எல்லாம் கமல்கிட்ட விட்டுட்டாரு. டைரக்ஷன் மட்டும் நான் பாத்துக்கிறேன்னு சொல்லிட்டாரு போல இருக்கு. அதனால அவர் நிறைய வச்சுட்டாரு. அது ஒன்று தவறாக போய் விட்டது. அதனால மக்கள் படம் பார்க்குற மக்களுக்கு சீன் ஆகி போச்சு. இந்த சீன்ற வார்த்தை வரவே கூடாது கமலோட படத்துல, மணிரத்னம் படத்துல இனிமே வரவே கூடாது. அந்த வார்த்தை வந்ததுனாலதான் இன்னைக்கு அந்த படம் மேல அவ்வளவு நெகட்டிவ் கமெண்ட்ஸ், நெகட்டிவ் ரிவ்யூஸ் அவ்வளவு வந்திருக்கு. அதோட இந்த படத்தோட திரைக்கதை ஆக்கம் வந்து அடுத்த சீன் என்ன, அடுத்த சீன் என்ன நமக்கே நல்லா தெரியுது, அந்த அளவுக்கு வச்சிருக்காங்க. ஆனா மேக்கிங் பிரமாதம், அது இல்லை இல்லைன்னே சொல்லலை. மேக்கிங் நல்லா பண்ணியிருக்காங்க. ஆனால் அதை வந்து மொத்தமா தொகுத்து கொடுக்கறதுக்கு ஒரு சினிமான்னு ஒன்று இருக்குல்ல, சினிமா மொழின்னு ஒன்று இருக்குல்ல, அதுல வந்து மணிரத்னமும் கமலும் சேர்ந்து சறுக்கிட்டாங்க அப்படின்னு உறுதியா சொல்லலாம். அதனால இந்த படம் ஒரு தடவை மட்டும்தான் கமல்ஹாசன் கேரியர்ல பார்க்கக்கூடிய படமா மாறியது ரொம்ப ரொம்ப வருத்தமான ஒரு விஷயம். நான் நாயகன் மாதிரி கல்ட் கிளாசிக் இது கிடையவே கிடையாது. எப்போது வேண்டுமானாலும் இப்போவும் நான் நாயகனை நம்ம பார்த்துக்கிட்டே இருக்கலாம், கேட்டுக்கிட்டே இருக்கலாம், அந்த வசனத்தை கேட்கலாம். அதுல இருக்கிற அந்த பாதி வசனங்கள் வந்து நமக்கு ஒரு ட்ரேட்மார்க் வசனங்கள். பாலகுமாரன் அப்படி கொண்டாடினாங்க அந்த படம் வந்தப்போ. எழுத்தாளர் பாலகுமாரன் அவர் தான் நாயகனுக்கு வசனம். ஆனா இந்த படத்துல வந்த வசனத்துல அது பாதி பெண்களை கேவலப்படுத்துற மாதிரி ஒரு வசனங்களா வந்து அதை சிரிக்க வச்சு கடைசியா அதை சீன் ஆகி போச்சு. அதை செஞ்சிருக்கவே கூடாது, செஞ்சிட்டாங்க. பட் இனிமேல் செஞ்ச பின்னாடி அதை திருத்தம் செய்ய முடியாது சினிமாவில். ஆனால் நான் கொடுக்கறதெல்லாம் படம், இது கமலஹாசன் படம், இது மணிரத்னம் படம், நீங்க பார்க்கணும் அப்படின்னு ஒரு எதேச்சதிகார மனத்துடன் கமலஹாசன் இந்த படத்தை கொண்டு வந்திருக்காரு அப்படின்னு சொல்லி நினைக்கிறோம். அதனால கமல்ஹாசன் அவர்களுக்கு நமது வன்மையான கண்டனங்களை தெரிவிச்சுக்கிறோம். அடுத்த படமாவது ரசிகர்களுக்கு பிடித்த மாதிரி இந்த கால அனைத்து குடும்பத்தோடு உட்காந்து பார்க்குற மாதிரி ஒரு நல்ல படமா கொடுங்க. இல்லைன்னா நீங்களும் இன்னொரு அடுத்த ஜெனரேஷனுக்கு ஓரமாக தள்ளப்படுவீர்கள் என்பது உண்மை. விக்ரம் படம் ஓடிச்சதுக்கு காரணம், விக்ரம் படத்துல இந்த மாதிரி சீனே கிடையாது. அதை விக்ரம், த்ரிஷா, சிம்பு இந்த 3 பேர் சம்மந்தப்பட்ட அந்த உவே கதையே கிடையாது விக்ரம்ல. அது ஒன்லி மிஷின் கன் தான். அந்த மிஷின் கன் சண்டை அதை ஒரு அழகா அதை ஒளிப்பதிவும் சவுண்ட் ரெக்கார்டிங்கும் ஒரு படத்தொகுப்பு சிறப்பாக பண்ணியிருந்தாங்க. அதனால இது வந்துச்சு. அதையே ஃபார்மாலிட்டியாக வச்சு இதுலையும் துப்பாக்கி சூடெல்லாம் வச்சா மக்கள் ரசிப்பாங்கன்னு நினச்சி எடுத்துட்டாங்க போல இருக்கு. எப்படி இருந்தாலும் இந்த படம் நிச்சயம் கமலஹாசனுக்கு பெருமை தரக்கூடிய படம் அல்ல, மணிரத்னத்திற்கு பாராட்டை தரக்கூடிய படமும் அல்ல என்பது ரொம்ப வருத்தமான விஷயம். அடுத்த படத்தை நல்ல விதமா ரெண்டு பேரும் பிரிஞ்சு கொடுப்பாங்க அப்படின்னு நினைச்சு நம்பி நம்புறேன். இனி கமலும் மணிரத்னம் இணைந்து படம் பண்ண மாட்டார்கள் என்பதை நான் உறுதியா சொல்றேன். நன்றி, வணக்கம்.